அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, நூற்றி எட்டு பணவசிய சூட்சமங்கள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இன்று ஆறாவது சூட்சமம் சொல்லித்தரப்போகின்றேன். இந்த சூட்சமத்தை செய்ய வேண்டிய நாள் தேய்பிறை அஷ்டமி நன்னாள். தேய்பிறை அஷ்டமி நாளில் சூரியன் மறைந்த பிறகு உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றும் விளக்கில் ஏதேனும் ஒரு விளக்கில் ஐந்து மிளகுகள் போட்டு தீபம் ஏற்றணும். அதாவது நீங்கள் வழக்கம் போல் விளக்கு ஏற்றுறீங்க இல்லையா, அந்த மாதிரி விளக்கு ஏற்றிக்கொள்ளுங்கள். எத்தனை விளக்கு வேணால் ஏற்றிக்கோங்க. அதில் ஏதாவது ஒரு விளக்கில் அந்த விளக்கின் எண்ணெயில் ஐந்து மிளகுகளை போட்டு நீங்கள் வழக்கம் போல் தீபம் ஏற்றணும். அந்த தீபம் வடக்கு திசை நோக்கி எரியணும். இந்த மிளகுகளை நீங்கள் தீபத்தை குளிர வச்சுட்டு எடுத்து அப்புறப்படுத்திடலாம். இப்படி தேய்பிறை அஷ்டமியில் சூரியன் மறைந்த பிறகு உங்கள் வீட்டில் மிளகு தீபம் ஏற்றினால் காலபைரவரின் அருளால உங்களுக்கு பண வசியம் ஏற்படும். இந்த ஆடியோவில் நான் சொல்லித்தர இந்த பணவசிய சூட்சமம் போலவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒவ்வொரு மாதமும் பதினெட்டு சூட்சமங்கள், இதை விடவும் சக்தி வாய்ந்த சூட்சமங்களை சொல்லித்தர போகிறேன். அதுக்காகத்தான் பண வசிய குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க போகிறோம். அந்த குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. அந்த குழுவில் சேரக்கூடிய அத்தனை பேருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒவ்வொரு மாதத்துக்குண்டான பணவசிய மந்திர சொல் வழங்கப்படும். அந்த குழுவில் சேர விருப்பம்னா டிஸ்பிளேல இருக்க எங்களது வாட்ஸ்அப் நம்பருக்கு பணவசிய குழுன்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அந்த குழுவின் கட்டண விவரங்கள் தருகின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.